Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்காமல், ஆட்டாமல், புளிக்காமல் சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் சாஃப்டாக அப்படி பஞ்சு மாதிரி ஒரு பன் தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு அதிக நேரம்லாம் ஆகாது, ஒரு 15-20 நிமிஷமே போதுமானது. சொல்லப்போனால் இதுக்கு அரிசி உளுந்தெல்லாம் தேவையே இல்லை. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லாட்டி டின்னருக்கோ இல்லைனா ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் இதை பண்ணலாம். ஈவினிங்கில் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கன்னா சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் அவங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வாங்க அதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஒரு 2 கப்பு ரவை எடுத்துப்போம். எடுத்துகிட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு நல்லா புளிச்ச தயிர், அப்புறம் 1 கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தக்கன நீங்கள் இதை ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தணும். ஏன்னா நம்ம இதை வந்து கெட்டியாக தான் தோசை ஊற்ற போகிறோம். ஸோ இதை நம்ம வந்து தண்ணியாட்ட கரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு பார்த்துடலாம். இந்த தாளிப்புக்கு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு வெறும் பச்சை மிளகாய், இஞ்சி, கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் மட்டும் போட்டு கூட பண்ணலாம். பட் இன்றைக்கி கொஞ்சம் அதை ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் ஜஸ்ட்டு கேரட் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு, ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு, அதோட கொஞ்சம் இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா அதனுடைய பச்சை வாசல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடலாம். அது இல்லாமல் பச்சை மிளகா உங்களுக்கு எண்ணெயிலே நல்லா வணங்கிடுச்சுன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதோட ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், வெஜிடபிள்ஸும் ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே ஆனியன்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஆனியனும் கேரட்டும் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக உப்பை சேர்த்துட்டு நல்லா வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு கேரட்டை மட்டும் ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சீவி கூட அப்படியே துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இது குட்டி குட்டியாக நறுக்கிறதுனால அப்படியே சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் அதை நம்ம வணக்கி வச்சுருக்கிறத அப்படியே அந்த மாவில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அந்த கடாயிலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. Because இது வந்து நமக்கு கெட்டியாக தான் வேணும். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துப்போம். அதே சமயம் இட்லி மாவு அளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம் இதை. அதோட ரெண்டே ரெண்டு முட்டை அதை வந்து தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துப்போம்.
நல்லா கலந்துக்கணும். நம்ம அப்படியே இதிலே உடச்சி ஊற்றி கலந்தோம்னா சரியாக நம்மளால் கலக்க முடியாது. அதனால தான் நான் தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு ஹாஃப் டீஸ்பூன். நீங்கள் முட்டை வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக்கிங் சோடாவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் ஓகே. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊற்ற போகிறது தான். இதுக்கு வந்து நான் சின்னதாக ஒரு தடுக்கா பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பர்னர், அதுலேயும் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. இது நீங்கள் ஆப்போசிட்டியில் தான் ஊற்றணும். பட் எங்கிட்ட ஆப்போசிட்டி இல்லாதனால நான் தடுக்கா பேனில் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். ஓரத்துலலாம் நல்லா செவந்துடுச்சா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே உங்களால் ஸ்பூனில் திருப்ப முடிஞ்சால் திருப்பிக்கலாம். அப்படி திருப்ப முடியலன்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே ஸ்லிப் ஆகி தட்டில் வந்துடும் அது. அதுக்கப்புறம் அந்த தட்கா பேனை அப்படியே கமுத்து போட்டுட்டு அந்த தட்டை அப்படியே கமுத்து விட்டிங்கன்னா நமக்கு திருப்பி போட்டுடலாம். ஈஸியாக தான் இருக்கும் இது. அவ்வளோதான். என்கிட்ட 2 தட்கா பேன் இருக்கிறதுனால நான் 2 பர்னரில் அப்படியே வச்சு ரெண்டு ரெண்டாக நான் ஊற்றி எடுத்துருவேன். அதிகபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஊற்றி எடுத்துடலாம். அவ்வளோதான். ஆப்போசிட்டியே இல்லைன்னா கூட நம்ம டக்குன்னு வீட்டில் பன் தோசை சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ இல்லை சாம்பார் எது கூட வேணாலும் இது வந்து பிரமாதமாக இருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பட்டு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது. உண்மையாலுமே டேஸ்ட்டு வந்து ஹெவன்லி டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். பயங்கர சாஃப்ட்டு. ஒருத்தருக்கு ஒரு 3 அல்லது 4 சாப்பிட்டாலே ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம இதை ஃபில் பண்ணி கொடுத்து விடலாம். இது காஞ்செல்லாம் போகாது. மத்தியானம் வரைக்கும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். இது பர்ஃபெக்டாக இருக்கும் லஞ்ச் பாக்ஸ்க்கும். இது அப்படியே பணியாரக்கல்லில் ஊற்றுனீங்கன்னா ரவா பணியாரம். பட் ஆனால் இப்படி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் என்ன சொன்னாங்கன்றது கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.